சென்னை வியாசர்பாடி சர்மா நகரில் அருள்மிகு ஸ்ரீவள்ளி தேவயானி சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தைப்பூச தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் பால்குடம் ஏந்தியபடி பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என ஆரவாரத்துடன் வழிபட்டு சென்றனர். விழாவில் தலைமை தாங்கிய திருக்கோவிலின் அறங்காவலரான தர்மலிங்கம் மற்றும் ராணி சங்குபதி தலைமையில் தைப்பூசம் பால்குடம் மிக பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டு சென்றனர். பக்த கோடிகளின் கூட்டத்தை கட்டுப்படுத்த பலத்த போலீஸ் பாதுகாப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் ஆயிரக்கணக்கான பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன், அசோக், தென்னரசு, சரவணன், லோகேஷ் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரி தனசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தெய்வான சகோதரனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு.
சர்மா நகர் வள்ளி தெய்வானை சமேத பாலதண்டாயுதபாணி அதாவது இந்த முருகர் சிறுவாபுரிக்கு அடுத்த முருகராக இங்கே இந்த பகுதி மக்களுக்கு அவர் அருள்பாலித்துக் கொண்டு வழங்கி கொண்டிருக்கின்றார். சிறுவாபுரிக்கு பக்கமான சிறுவாபுரிக்கு செல்ல முடியாதவர்கள், இங்கே கந்தக்கோட்டத்துக்கு செல்ல முடியாதவர்கள், வடபழனிக்கு செல்ல முடியாதவர்கள் அனைவரும் இங்கே தங்களுடைய கோரிக்கைகளை தங்களுடைய அந்த பாலதண்டாயுதபாணி தன்னிடம் வந்து அவர்கள் சர்மா நகர் பாலதண்டாயுதபாணி முருகனிடம் வந்து அந்த கோரிக்கையை வைத்தால் உடனடியாக அவர் நான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பேன் என்று அருள்வாக்கு சொல்லியபடி கடந்த வருடம் பால் குடத்திற்கு 500 பால் குடங்கள் வந்தது. இந்த வருடம் 1000 பால் குடங்களுக்கு மேல் வந்துள்ளது. ஆக வருடா வருடம் அவர் தனக்கு மிகப்பெரிய கூட்டத்தை, பால் குடத்தை, பால் அபிஷேகத்தை தனக்கு வளர்த்தி கொண்டிருக்கின்றார். அந்த மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இது வழங்கி கொண்டிருக்கின்றது. இதேபோல் வருடந்தோறும் ஏஆர்டி அறக்கட்டளை சார்பாக 365 நாளும் அன்னதானங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் காலை 4:30லிருந்து 6 மணி வரை பிரம்ம முகூர்த்தத்திலே இங்கே அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு பெரிய கோயில், திருக்கோயில்கள் நடைபெறும் அனைத்து விதமான பூஜைகளும் புனஸ்காரங்களும் அனைத்தும் ஒன்று கூட விடாமல் மிக சிறப்பான முறையில் இங்கே நடைபெறுகின்ற காரணத்தால் அந்த பெரிய கோயில்களில் இவர்கள் என்ன பக்தர்கள் என்ன கோரிக்கை வைக்கின்றார்களோ அதை அந்த ஆண்டவன் எப்படி கொடுப்பானோ, அள்ளி கொடுக்கின்ற வரத்தை கொடுப்பானோ அதே போல் இங்கே கொடுத்து கொண்டிருக்கின்ற அருள் வழங்கும் வள்ளலாக வழங்கி கொண்டிருக்கின்ற முறையால் இன்று ஆயிரக்கணக்கான கூட பக்தர்கள் அபிஷேகத்தை பாலபிஷேகத்தை கொடுத்து சுவாமி தரிசனம் சென்று மிக சிறப்பாக விழா நடைபெற்று முடித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நாம் அனைவருக்கும் எங்களது மகளிரணி, இளைஞரணி, தம்பி ஆனந்த் அசோக் மற்றும் ஓகே முனியாண்டி, இன்னும் திருக்கோயில் நிர்வாகம், அறநிலையத்துறைக்கு சார்ந்த இந்த கோயில் என்பதனாலே திருக்கோயில் நிர்வாகம் மற்றும் இங்கே பகுதி வாழ் மக்கள், பக்த கோடிகள், எங்கள் ஆலய அர்ச்சகர்கள் அனைவரும் சிறப்பாக நாங்கள் ஒன்று கூடி தேரிழுத்து இந்த விழாவை சிறப்பாக செய்து காவல்துறை அதிகாரிகள் கொடுத்த ஒத்துழைப்பு என்றால் அது மிக மிக அளப்பற்கரிய பங்கு. அவர்கள் மிக அருமையான முறையிலே, நேர்த்தியான முறையிலே இங்கே எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல் நடத்தி கொடுத்த இந்த விழாவிற்கு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுற்று வட்டார மக்களும் அதை அருமையான முறையிலே எங்களுக்கு நடத்தி கொடுத்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த ஆலயத்திற்கு தினந்தோறும் நித்திய பணிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து பக்த கோடி மக்களுக்கும் இந்த ஆலயத்திற்கு சிறப்பு தரிசனமாக அன்றாடம் வந்து எங்களை சிறப்பிக்கின்ற எங்கள் ஆண்டவனை தரிசனம் செய்கின்ற அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வேலையிலே நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி.
ஐயா, இந்த திருக்கோயில் வந்து எத்தனை ஆண்டு எப்பொழுது கட்டப்பட்டன?
இந்த கோயில் வந்து 1952ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு திருச்செந்தூரிலே அந்த ஆண்டவருடைய அந்த அருள் மண்ணை எடுத்து இங்கே திருச்செந்தூர் ஆண்டவனே இங்கே தன்னுடைய அருள் பாலிக்கின்ற இன்னொரு திருக்கோயிலாக வட திருச்செந்தூராக இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் இப்போ இது எத்தனை, அதாவது இது எத்தனாவது ஆண்டு?
இது 63வது ஆண்டு. இந்த 63வது ஆண்டு நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அலைவதற்கு நீங்கள் எல்லாம் பார்த்தீர்கள். 2 ஆண்டுகளாக பொறுப்பேற்று மிக சீரும் சிறப்பாக அன்றாட அன்னதானங்களும் அன்றாட நித்திய பூஜைகளும் தினந்தோறும் நடைபெற்ற அந்த ஆராதனைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்ட காரணத்தினால் அந்த தெய்வம் அருள்பாலிக்கும் வள்ளலாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
நன்றி ஐயா. உங்க பேர் சொல்லிடுங்க, பொறுப்பு சொல்லிடுங்க.
AR Dharmalingam, Chennai அண்ணா நகரை சேர்ந்தவர்.
நன்றி. பேக்கில் போடு, பேக்கில் போடு.
எல்லாத்தையும் கவர் பண்ணிடுங்க.
ஆ சரி,
சரியா தம்பி? உங்க பேர் என்ன?
ஐயா ரவி.
அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலுடைய இந்த தைப்பூச திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இன்னும் 10 நிமிடம் முடிந்த பிறகு சுவாமி தரிசனம் திரும்பவும் நடைபெற இருக்கிறது. 365 நாளும் இங்கு அன்னதானம் என்பது நடைபெற்று வருகிறது. ஐயா ஏ.ஆர். தர்மலிங்கம் அவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு திருப்பணிகள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதே போல நம்முடைய வியாசர்பாடி அருள்மிகு ரவீஸ்வரர் திருக்கோயிலில் கூட சுவாமியினுடைய திருப்பணியை 22,50,000 ரூபாய்க்கு வழங்கி அந்த திருப்பணியை இன்றைக்கு நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கூப்பிட்ட நேரத்திற்கெல்லாம் உபயதாரர்களை அனுப்பி அந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்து வருகின்ற ஐயா அவர்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. லைவ்ல தான் போயிட்டு இருக்கேன். அப்படியே சரி.
அறிஞர் அண்ணா நகரிலிருந்து லயன் ஏ ஆர் தர்மலிங்கம் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள்.
நான் பின்னாடி வாங்க, கொஞ்சம் அண்ணா பின்னாடி வாண்ணா.
போடுங்க.
பின்னாடி வாண்ணா, பின்னாடி வாண்ணா, பின்னாடி. சார் இங்க பாருங்க, சார் இங்க பாருங்க.
அம்மா அம்மா இங்க
ஐயா அப்படி திரும்புங்க, திரும்புங்க.
இருக்காங்க.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. ஐயா இங்க பாருங்க. ஐயா ஐயா இங்க பாருங்க.
பத்மாக்கா, பத்மாக்கா எங்க இருந்தாலும் வருமாங்க, அன்போடு அழைக்கிறோம். வாங்க, வந்துட்டாங்க.
அண்ணா நகர் என்றால் அது நான், நான் என்றால் அது ஒரு படத்துல அவளும் நானும் என்பதை போல அண்ணா நகர் என்றால் அவர்களும் நானும். என்ன அறிஞர் அண்ணா நகர், ஆமா, சைக்கிள் ஷாப்ல இருக்கிறவங்க. அந்த அண்ணா நகரில் அவர்கள் என்று இருக்கும் பொழுது பத்மாவும் கூட இருப்பதுதான் சால சிறந்தது. ஆக இங்கே அவர்கள் நமக்கு சிறப்பு செய்ததிலே மிகுந்த மகிழ்ச்சி. அவர்கள் அனைவரும் இருந்து அன்னதானத்தையும் சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ.
மேடம் அப்படியே இருங்க.
ஒற்றுமையாக வந்திருக்கு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் ரிஷபே யோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சதாசிவ சமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரியம் பர்யந்தா வந்தே குரு பரம்பராம். சரஸ்வதி நமஸ்துभ्यं வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தேர்பவது மே சதா. यजमानस्य आचमनीय।